படுக்கையிலேயே இறந்த பெண், பிரேத பரிசோதனையில் வெளிவந்த உண்மை. சில மரணங்கள் இயல்பாக ஏற்படுகின்றன, சில மரணங்கள் விபத்தாகவும் நிகழ்கின்றன. ஆனால் சில மரணங்களோ அவை யாரோ ஒருவரின் திட்டமிடப்பட்ட குற்றத்தின் விளைவு. இன்று நாம் கேட்க போகும் கதை தம்புள்ள தித்தவல் கொல்ல பகுதியை உலுக்கிய படுக்கையிலேயே நடந்த மர்ம கொலை. ஒரு சிறிய கிராம வீடு, பறவைகள் சத்தம், குழந்தையின் சிரிப்பு. வீட்டின் கதவு மூடப்பட்டது, வெளியில் இருள் படிந்தது. ஆனால் அந்த வீட்டுக்குள் நடந்தது ஒரு குற்றம், யாரும் யூகிக்காத வகையில். முப்பத்தி நான்கு வயது பெண், ஒரு தாய். அவர் கலேவெல வலய கல்வி அலுவலகத்தில் முகாமைத்துவ சேவை அதிகாரியாகவும் பணிபுரிந்து வந்திருக்கிறார். வாழ்க்கையை சாதாரணமாக வாழ்ந்து கொண்டிருந்த பெண். ஆனால் அந்த வீட்டில் அவரை சூழ்ந்திருந்தது ஒரு ரகசிய புயல் என்றே சொல்ல வேண்டும். தம்புள்ளை தித்வெல்ல கொல்ல பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் உள்ள ஒரு அறையில் படுக்கையிலேயே பெண் ஒருவர் மர்மமான இறந்துள்ளதாக கடந்த பதிமூன்றாம் தேதி போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. தமது மனைவி பரீட்சைக்காக படித்துவிட்டு மாலை நான்கு மணியளவில் நித்திரை செய்ய படுக்கைக்கு சென்றதாகவும் இரவு ஒன்பது மணியளவில் அவரை நித்திரையில் இருந்து எழுப்பிய போதும் அவர் எழும்பவில்லை என்றும் உயிரிழந்த பெண்ணின் கணவர் போலீசாரிடம் வாக்குமூலமும் வழங்கியிருந்தார். உடனே ஒன்று ஒன்பது ஒன்பது பூஜ்ஜியம் ஆம்புலன்ஸுக்கு அழைக்கப்பட்டது. அக்கம் பக்கத்தினர் திரண்டு வந்தனர். ஆனால் போலீசாரின் கண்களில் ஒரு சந்தேகத்தின் நிழல் தோன்றியது. முதலில் அது ஒரு இயல்பான மரணம் போல தோன்றியது. ஆனால் போலீசாருக்கு சில விடயங்கள் சிக்கலாக இருந்தது. போலீஸ் அதிகாரி மனைவி படுத்துக் கொண்டது சரி, ஆனா அஞ்சு மணிக்கு பிறகும் எழும்பவே இல்லையா? இது ஏதோ சரியில்லை. குழந்தையின் சத்தம், அம்மா அம்மா எழுந்திரு, சிறிய பிள்ளைகள் முரண்பாடுகள், குழந்தையின் அச்சம் எல்லாமே ஒரு திசையை நோக்கி காட்டின. ஒரு ஐந்து வயது குழந்தையின் கண்களில் தெரிந்த பயம் போலீசுக்கு இன்னும் பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தியது. பிரேத பரிசோதனையின் உண்மை இங்குதான் திருப்பம். தம்புள்ளை வைத்தியசாலையின் சிறப்பு தடயவியல் மருத்துவர் கே என் சி சேனா ரத்னவினால் பிரேத பரிசோதனை முன்னெடுக்கப்பட்டது. அவர், இது இயல்பான மரணம் இல்லை, தலையில் பலத்த காயங்கள், உள் இரத்த போக்கு, இது தெளிவான கொலை என்று கூறியிருக்கிறார். இதன் போது தலையில் ஏற்பட்ட பலத்த காயங்களே காரணமாக உள் இரத்த போக்குக்கு ஏற்பட்டது, மரணத்திற்கான காரணமும் இதுவாக இருக்கலாம் என கூறியிருக்கிறார். இந்த ஒரு வரியால் முழு கதையும் மாறிவிட்டது. உயிரிழந்த பெண்ணின் கணவர் கைது செய்யப்பட்டு கொலை நடந்த விதம் குறித்து தகவல்களை அறிய போலீசார் தொடர்ந்தும் அவரிடம் விசாரணைகளை நடத்தி வருகின்றனர். ஆனால் உண்மையில் அந்த இரவு என்ன நடந்தது? ஏன் ஒரு தாய் தனது சிறிய குழந்தையை விட்டு இப்படி போனார்? அந்த மரணத்தின் எல்லா பதில்களும் இன்னும் வெளிவரவில்லை. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் தம்புள்ளை நீதவான் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட உள்ளார். இது ஒரு சாதாரண மரணம் அல்ல, ஒரு திட்டமிடப்பட்ட குற்றம். இந்த கதை இன்னும் முடிவுக்கு வரவில்லை. சில கதைகள் ஒரு வீட்டை மட்டுமல்ல, ஒரு சமூகத்தின் மனதையும் உலுக்கும். இதுவும் அப்படித்தான்.